எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று பாடிய புரட்சி கவிஞனின் வரிகளை முன்வைத்து அறிவியல் வாசனையோடு என் அன்பின் வணக்கங்களையும் மலர் வெளியீட்டு விழா வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். முத்துமணி அவர்கள் என்னை பேச அழைத்திருக்கிறார். நான் எங்கே நின்று கொண்டிருக்கிறேன் என்றால், உங்களுக்கும் உங்களுடைய உணவு தட்டுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய இடைவெளியில் நின்று கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறேன். மேடையில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், பேராசிரியர் வணங்காமுடி அவர்களே, கல்வியாளர் மதுசூதன பாபு அவர்களே, ஐயா தாமோதரன் அவர்களே, நிகழ்ச்சியில் வந்திருக்கிற பெரியவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்களுடைய வயதில் பாதி கூட எனக்கு இல்லை. அனுபவத்திலும் பங்களிப்பிலும் மிக மூத்த தமிழ் ஆளுமைகள் வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய குடும்ப உறுப்பினர்கள், தோழர்கள் பலர் இங்கே இருக்கிறார்கள். நிகழ்வில் பங்கேற்க ஒரு ஞாயிற்றுக்கிழமையின் சந்தோஷங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு தமிழ் நிகழ்வு என்கிற உணர்வோடு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் மறுபடியும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 2010ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி 84 வயதான ஒரு பாட்டி இறந்து போனார். பாட்டிகள் இறந்து போவது செய்தியாவதில்லை. அந்த நாள் உலகத்தின் எல்லா ஊடகங்களிலும், ஆங்கில ஊடகம், உலகத்தில் இருக்கக்கூடிய பல மொழிகளை சார்ந்த எல்லா ஊடகங்களிலும் அந்த பாட்டியினுடைய மரண செய்தி மிக முக்கியமான இடத்தில் முக்கியத்துவம் தந்து பிரசுரிக்கப்பட்டது. நான் அன்று ஒரு பயணத்தில் இருக்கிறேன். ஒரு ஆங்கில செய்தித்தாளில் படிக்கிறேன், 84 வயதான அந்தமானை சார்ந்த மூதாட்டி இறந்திருக்கிறார் என்கிற தகவல். ஏன் அவருக்கு ஏன் முக்கியத்துவம் தந்து ஒரு ஆங்கில நாளிதழில், பிறகு நான் தேடி பார்த்தபோது உலகத்தின் பல மொழிகளில் அந்த பாட்டியினுடைய மரண செய்தி பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஏன் தெரியுமா நண்பர்களே? 84 வயதான அந்த பாட்டி தான் போ என்னும் மொழி குடும்பத்தின் கடைசி குடிமகள். அந்த பாட்டியின் மரணத்திற்கு பிறகு போ மொழியில் பேச ஒரு உயிரும் இந்த உலகத்தில் இல்லை. அந்த பாட்டியின் மரணத்தில் போ மொழியில் ஒப்பாரி வைக்கவும் ஒருவரும் இல்லை. நண்பர்களே, யோசித்து பாருங்கள். ஒரு பாட்டியினுடைய மரணம் அந்த மொத்த மொழி குடும்பத்தையும் வழித்தெடுத்து அழித்து ஒழித்து விட்டது. யுனெஸ்கோ சொல்கிறது, இன்றைய தேதியில் உலகில் ஏறக்குறைய 7000 மொழிகள் இருக்கின்றன.
இன்னைக்கு 16ஆம் தேதி இல்லையா? அடுத்த சனிக்கிழமை விட்டு அதுக்கு அடுத்த சனிக்கிழமை எத்தனாம் தேதி இருக்கும்? 29ஆம் தேதி. 2 வாரம். 29ஆம் தேதி சனிக்கிழமை வந்ததுன்னா இந்த உலகத்தில் இருக்கிற 7000 மொழியில ஒரு மொழி செத்து போயிருக்கும். ஒவ்வொரு 2 வாரத்திலும் ஒரு மொழி செத்து கொண்டிருக்கிறது நண்பர்களே, தெரியுமா நமக்கு? 21ஆம் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய 7000 மொழிகளில் 40% மொழிகள் அழிந்துவிடும் என்று யுனெஸ்கோ ஆணித்தரமாக பதிவு செய்திருக்கிறது. இதுதான் மொழிகளின் நிலை. படிப்படியாக மொழிகளை இழந்து கொண்டிருக்கிறோம். மொழி என்பது இங்கே வா அங்கே போ என்கிற ஒரு சொல்லாடலாக, ஒரு எழுத்தாக, ஒரு பேச்சாக மட்டும் நாம் நினைத்து விடக்கூடாது. தமிழ் என்பது வெறும் ஒரு மொழியா? இல்லையே. தமிழ் என்பது தமிழ் உணவு முறை இருக்கிறது, தமிழ் மருத்துவம் இருக்கிறது, தமிழ் விவசாய முறைகள் இருக்கின்றன, தமிழ் விளையாட்டுகள் இருக்கின்றன, ஜல்லிக்கட்டு உள்ளிட்ட தமிழ் வீர விளையாட்டுகள் இருக்கின்றன, தமிழ் உடை இருக்கிறது. தமிழ் என்பது ஒரு மொழி அல்ல, தமிழ் என்பது ஒரு வாழ்வியல் முறை. Tamil is not a language, Tamil is a lifestyle. அதுபோல ஒவ்வொரு மொழிக்கும் இந்த வேர் இருக்கும். மொழி என்பது இங்கே வா அங்கே போ என்று நாம் குறுக்கி விடக்கூடாது. அது கன்னடமாக இருக்கலாம், தெலுங்காக இருக்கலாம், மலையாளமாக இருக்கலாம். ஒவ்வொரு மொழியும் உயிர்ப்போடு திகழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெரிய குடும்பத்தினுடைய அடிநாதமாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் 7000 மொழிகளில் இந்த நூற்றாண்டின் இறுதியில் 3000 மொழிகளை நாம் இழந்திருப்போம். ஒவ்வொரு 2 வாரத்திலும் ஒரு மொழி செத்துக் கொண்டிருக்கிறது. இந்த பின்புலத்தில் தான் இந்த கூட்டத்தை நான் பார்க்கிறேன். இந்த கூட்டத்திற்கான முக்கியத்துவம் என்ன என்று பார்க்கிறேன். ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் அவருடைய ஒரு கவிதையில் இப்படி சொல்கிறார்: Fear not the waves of the sea, but mind the leaks in your own vessel. நான் தமிழிலும் சொல்கிறேன். ஒரு இளைஞன் கடற்பயணமாக போகிறான். கப்பலில் ஏறிவிட்டான். அவனுக்கான உணவுப் பொட்டலங்கள் தயாராக இருக்கின்றன. உடைகளை மடித்து வைத்திருக்கிறான். எல்லா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் முன் தயாரிப்புகளையும் செய்திருக்கிறான். ஆனால் அவனுக்கு முன்பாக எழுகிற ஆழி பேரலைகளை பார்த்து அதிர்ந்து விடுகிறான், பயப்படுகிறான். அப்பொழுதுதான் காற்றில் கலந்து ரவீந்திரநாத் தாகூரின் கவிதை வரிகள் அலைகளாக வருகிறது. இளைஞனே, fear not the waves of the sea, but mind the leaks in your own vessel. அலைகளை கண்டு அஞ்சாதே, உன் கப்பலில் இருக்கிற துளைகளை செப்பனிடு. அலைகள், இங்கிலீஷ் வருது சார், இங்கிலீஷ் மீடியாவுக்கு முன்னாடி நம்ம நிக்கவே முடியாது சார். டிஜிட்டல் வந்துருச்சு சார், அதுக்கு முன்னாடி நம்ம நிக்கவே முடியாது சார். டச் ஸ்கிரீன் ஜெனரேஷன், தொடு திரை தலைமுறை வந்துருச்சு சார், இவங்க படிக்க மாட்டேங்கிறாங்க சார். இதையெல்லாம் அலைகளை பார்த்து, அலைகளை வியாக்கியானம் செய்து கொண்டு, அலைகளை வர்ணித்துக் கொண்டிருக்கிறோம். நம் கப்பலில் இருக்கிற துளைகளை அடைக்க வேண்டிய தருணம் இது.
நான் இன்ஜினியரிங் படிக்கும்போது, பொறியியல் இளநிலை மாணவனாக இருக்கும்போது ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்குன்னு பண்ணோம் இந்த இன்ஜினியரிங் படிக்கிறவங்கலாம். அப்ப நான் ப்ராஜெக்ட் பண்ற இடத்துல ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணி முடிச்ச பிறகு லாஸ்ட் கடைசி நாள்ல எனக்கு வழிகாட்டியாக இருந்தவருக்கு முன்பாக எங்களுடைய அந்த அறிக்கையை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். அப்போ எங்க ஒரு 4 பேர் மாணவர்களாக சேர்ந்து ஒரு குழுவாக அந்த திட்டத்தை நாங்கள் செய்திருந்தோம். அவர் சொன்னார், நீங்க பொறியியல் தொழில்நுட்பம் சார்ந்து இந்த அறிக்கையை தயார் செய்திருக்கிறீர்கள், இது ஒரு புறம் இருக்கட்டும், உங்களுக்கு நான் ஒரு அறிவுரை சொல்ல விரும்புறேன் அப்படின்னா. என்ன அறிவுரை அப்படின்னா, இப்போ நீங்க பிடெக் முடிச்ச பிறகு ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை கிடைச்ச பிறகு சம்பளம் கிடைக்கும், மாத சம்பளத்தில் 100 ரூபாய்க்கு ஒரு புத்தகம் வாங்குங்கள், அந்த மாதத்தில் அந்த புத்தகத்தை படித்து முடித்து விடுங்கள், அடுத்த மாத சம்பளத்தில் இன்னொரு புத்தகம் வாங்கி தொடர்ந்து படியுங்கள் என்றார். அது ஒரு தொழிற்சாலை. அங்க இப்படி ஒரு ஞானம் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் 100 ரூபாய்க்கு தான் நானும் வாங்க ஆரம்பிச்சேன், படிக்க ஆரம்பித்தேன், தொடர்ந்து படித்துக் கொண்டிருக்கிறேன். நண்பர்களே, எனது வீட்டில் தொலைக்காட்சி இல்லை, 3000 புத்தகங்கள் வைத்திருக்கிறேன். அன்று 100 ரூபாய்க்கு தொடங்கியது இன்று பல ஆயிரங்களாக மாதம் மாதம் நான் தேடி தேடி பல மொழிகளில் புத்தகங்களை வாங்குகிறேன். ஆங்கில வழி பல உலக மொழிகளிலும் வாசிக்கிறேன். அறிவியல் தொழில்நுட்பம் தாண்டி பல துறைகளையும் நான் வாசிக்கிறேன். ஒரு அறிஞர் சொன்னார், படித்தவர்கள் படிப்பதில்லை என்று சொன்னார். அது என்ன முரண்தடை மாதிரி இருக்கு இல்லையா? படித்தவர்கள் படிப்பதில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, படித்தவர்கள் வாசிப்பதில்லை. MBBS படிச்சிருக்காங்க, வீட்டுல போனா மெடிசின் புக் இருக்கு, மருத்துவம் சார்ந்த புத்தகம் இருக்கிறது, ஒரு பொது அறிவு சார்ந்த நூல் இல்லை, ஒரு வாழ்க்கை வரலாறு இல்லை, ஒரு நாவல் இல்லை, ஒரு கவிதை நூல் இல்லை. சட்டம் படித்திருக்கிறார்கள், சட்ட புத்தகமாக நிறைந்திருக்கிறது, ஆனால் வீட்டில் பொது புத்தகம் இல்லை. அவர்கள் ரெண்டு விஷயமா பாக்குறேன், ஒன்னு படிப்பு, இன்னொன்னு வாசிப்பு. Studying is different from reading. படித்தல் ஒன்று, வாசித்தல் ஒன்று. எல்லோரும் படிக்கிறோம், ஏன்னா பட்டம் கிடைக்கும். படித்தா பள்ளிக்கூடத்துல 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறுவோம், 12ஆம் வகுப்பு தேர்ச்சி, கல்லூரியில பட்டம் கிடைக்கும். வாசிச்சா என்ன கிடைக்கும்? படித்தால் இது கிடைக்கிறது, வாசித்தால் என்ன கிடைக்கும்? நண்பர்களே, என்னுடைய வாழ்க்கையை நான் சொல்கிறேன். நான் BE mechanical engineering என்கிற இயந்திர பொறியியல் படித்தேன். படித்து விட்டு ரயில்வேயில் பொறியாளராக பணியாற்றி கொண்டிருந்தேன். அங்கே ரயில்வே நூலகத்தில் புத்தகங்களை நான் வார இறுதியில் வாசிப்பேன். நான் 8ஆம் வகுப்பிலிருந்தே நூலகத்தில் உறுப்பினராக மாறி தொடர்ந்து வாசித்து வந்த மாணவன் நான். அப்பொழுது ரயில்வே நூலகத்தில் நான் பார்த்த ஒரு புத்தகம் என்னை மிகவும் கவர்ந்தது. அந்த புத்தகத்தை எடுத்து புரட்ட ஆரம்பித்தேன். அவ்வளவுதான், முதல் புரட்டல் தான். வழக்கமா நம்ம தான் புத்தகத்தை புரட்டுவோம் இல்லையா? அந்த புத்தகம் என்னை புரட்டி போட்டது. அந்த புத்தகம் Dr.V.Dilli Babu அவர்கள் எழுதிய அக்னி சிறகுகள் என்கிற புத்தகம். அந்த புத்தகத்தை படிக்கும்போது நான் விஞ்ஞானி கிடையாது. அந்த புத்தகத்தை படிக்கும்போது நான் ரயில்வே பொறியாளர், ஒரு பயிற்சி பொறியாளர். அந்த புத்தகம் என்னுடைய வாழ்க்கையை மாற்றி போட்டது. படித்தால் இது கிடைக்கும், வாசித்தால் என்ன கிடைக்கும்னு கேள்வி வருது இல்லையா பொதுவெளியில. படித்தால் வேலை கிடைக்கும், வாசித்ததால் எனக்கு வாழ்க்கை கிடைத்திருக்கிறது. ஆக நாம் மொழிகள் அழிந்து வருகின்றன, அலைகள் பேரலைகளாக வருகின்றன என்பதை தாண்டி நாம் என்ன செய்யலாம்? நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், பேர பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நாம் என்ன செய்யலாம் என்றால், குறைந்தபட்சம் ஒரு தமிழ் நாளிதழை தினம்தோறும் படிக்கலாம், படிக்க செய்யலாம். ஒரு மாதத்திற்கு குறைந்தபட்சம் ஒரு புத்தகத்தை வாசிக்கலாம், வாசிக்க செய்யலாம். நமது குழந்தைகளுக்கு தமிழ் பெயராக இடலாம். எல்லாம் வட இந்திய பெயர்களாகவே நாம் பார்க்கிறோம். குட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் தூய தமிழ் பெயராக அவர்களுக்கு சூட்டி அதை கூப்பிடுவதன் மூலம், அழைப்பதன் மூலம் தமிழ் ஒலி நமது வீட்டின் வரவேற்பறைகளில் வாசம் செய்யட்டும். பிறகு வேறென்ன வகைகளில் நாம் இதை முன்னெடுக்கலாம் என்று பார்க்கும்போது, ஒரு மொழி உயிர்ப்புடன் இருப்பதற்கு பல காரணிகளை ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். ஒரு மொழி உயிர்ப்போடு இருக்க வேண்டும் என்றால் ஒரு தற்கால சமகால ஜன கூட்டம் அதை பேசு பொருளாக, பேச்சு மொழியாக பேச வேண்டும். பிறகு அதை ஒரு பேசு மொழியாக பேச வேண்டும். இரண்டாவது, அந்த மொழியில் இலக்கியங்கள் எழுதப்பட வேண்டும். நாவல், இதிகாசங்கள், கவிதைகள், கட்டுரைகள் போன்று எழுதப்பட வேண்டும். மூன்றாவது, அந்த மொழியில் திரைப்படங்கள் எடுக்கப்பட வேண்டும். குறும்படமாக இருக்கட்டும், முழுநீள திரைப்படங்களாக இருக்கட்டும், அது திரை மொழியாகவும் அந்த மொழி இருக்க வேண்டும். பிறகு இணையத்தில், இன்டர்நெட், இணையத்தில் புழங்குகிற மொழியாக இருக்க வேண்டும். இப்படி பல அளவீடுகள் இருக்கின்றன. இவைகளை எல்லாம் பார்த்துதான் ஒரு மொழி வழக்கொழிந்திருக்கிறதா அல்லது வளர்ச்சி அடைந்திருக்கிறதா என்று ஆராய்ச்சியாளர்கள் தீர்மானிக்கிறார்கள். நாமும் இதை நாம் தமிழை அடுத்த தளத்திற்கும் அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்ல வேண்டிய மிக முக்கியமான நார்ச்சந்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். நாம் மட்டும் தமிழ் வாசித்தால் போதாது, நமது பிள்ளைகளும் வாசிக்க வேண்டும், பிள்ளைகளின் பிள்ளைகளும் வாசிக்க வேண்டும். இணையத்திலும் நம்முடைய கைபேசியில் நாம் தமிழில் தட்டச்சு செய்து அனுப்பலாம். நான் என்னுடைய புத்தக வெளியீட்டு விழாக்களில் எல்லாம் இவர் எழுதிய புத்தகம் என்று சொல்வார்கள். நான் அப்படி அறிவிப்பவரை பார்த்து சொல்வேன், இது என்னுடைய புத்தகம், ஆனால் நான் எழுதிய புத்தகம் இல்லை என்று சொல்வேன். ஏனென்றால் நான் எழுதுவதில்லை, இது வாய்ஸ் டைப்பிங் முறையில் நான் என்னுடைய விமான பயணத்தில், என்னுடைய கார் பயணத்தில் எல்லாம் நான் பேசுவேன். அந்த என்னுடைய பேச்சு எழுத்தாக வடிவம் பெற்று வருகிறது. பிறகு அதை மெய்ப்பு நோக்கி அது ஒரு புத்தகமாக வெளியே வருகிறது. புத்தகத்தினுடைய ஆசிரியர் நான், ஆனால் புத்தகத்தை எழுதியவன் நான் அல்ல.
ஆக தமிழை எப்படி வேண்டுமானாலும் உங்களுடைய அந்த டிஜிட்டல் ஸ்பேஸ் என்கிற எண்ம தளத்தில் நீங்கள் கொண்டு செல்லலாம். உங்களுடைய கைபேசியிலும் அல்லது இணையம் சார்ந்த உள்ளீடுகளிலும் தமிழை மிக வீரியத்தோடு நம்மால் கொண்டு செல்ல முடியும். நாம் மட்டுமன்று நம்முடைய அடுத்த தலைமுறையும் இதை கொண்டு செல்ல வேண்டும். சிறு பிள்ளைகளுக்கு நம்முடைய வீடு, நாம் எந்த பிரதேசத்தில் இருந்தாலும் நம்முடைய வீடு ஒரு குட்டி தமிழகமாக இருக்க வேண்டும். நம்முடைய உடையாகட்டும், உணவாகட்டும், வீட்டில் பேசுவதாகட்டும், பாரம்பரியம். இப்போ பாத்தீங்கன்னா நீங்க வந்து பெரியவங்க முன்னாடி உட்காரும்போது நம்ம ஒரு கால் மேல இன்னொரு கால் போட்டு உட்கார மாட்டோம் இல்லையா? பட் இபிகோவின் எந்த சட்டத்தின்படியும் ஒருத்தர் அப்படி உட்கார்ந்தாருன்னா அவரை கைது செய்ய முடியாது. கரெக்ட் இல்லைங்களா? கோர்ட்ல கேஸ் போட முடியுமா, இவர் வந்து தாத்தாக்கு முன்னாடி கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தாருன்னு? சட்டப்படி அது சரி, ஆனா தார்மீகப்படி அது சரியா? நம்ம உட்காரவே மாட்டோம். பெரியவங்க வந்து எழுந்து நிற்போம். வேட்டி மடிச்சு கட்டி இருந்தவங்க வேட்டியை இறக்கி விட்டுருவாங்க. இதையெல்லாம் எது தெரியுமா சொல்லி தருகிறது? நம்முடைய சட்டம் இல்லை, நம் மொழி. நம் மொழிதான் நம்முடைய அடையாளம். நிறைய பேர் சொல்றாங்க, ஏன் சார் நீங்க வேட்டி கட்டாம நீங்க கோட்டு போட்டு வந்திருக்கீங்க? நான் கோட்டு போட்டாலும் தூய தமிழ் பேசுவேன். பாரதியாரே கோட்டு போட்டு தானே கவிதை எழுதினார். ஆக என் அன்பு நண்பர்களே, இந்த தருணத்தில் இப்படிப்பட்ட உலக கலாச்சார சமூக பொருளாதார சூழலில் மொழிகள் உலகந்தோறும் சந்தித்து வருகிற சிக்கல்களும் சவால்களுக்கும் மத்தியில் தமிழ் மட்டும்தான் இப்படிப்பட்ட சிக்கலில் இருக்கிறது என்று நீங்கள் தவறாக நினைத்து விட வேண்டாம். எல்லா இந்திய மொழிகளும் எல்லா உலக மொழிகளுக்கும் இப்படிப்பட்ட சிக்கல் இருக்கிறது. எல்லா மொழிகளும் ஆங்கிலம் என்பது ஒரு அந்த மொழியினுடைய அடிப்படையை தகர்க்க வந்த மொழியாக பார்க்கப்படுகிறது. ஆங்கிலத்திலேயே கூட எழுத்துக்கும் காட்சிக்கும் இடையிலான ஒரு போர் தொடங்கி இருக்கிறது. எல்லோரும் காட்சி ஊடகத்திற்கு செல்கிறார்கள். ஒரு கட்டுரையை வாசிப்பதை விட அதை ஒரு 2 நிமிட காணொலி காட்சியாக பார்த்து விடலாமே. ஆக மொழிகளுக்கு இடையிலான போர் என்கிற தளத்திலிருந்து எழுத்துக்கும் காட்சிக்குமான போராக இன்னொரு சவால் விரிந்திருக்கிறது. இது தமிழுக்கு மட்டுமே உரித்தானதல்ல, எல்லா மொழிகளும் இந்த வெம்மையை பொதுவெளியில் சந்தித்து வருகின்றன. எல்லா தாய்மொழி பேசுகிறவர்களும் அவ்வவர் தத்தமது தாய்மொழிகளுக்கு எதிரான நிலைப்பாட்டை அல்லது அந்த தாய்மொழியை எப்படி நாம் நிலைப்படுத்துவது என்கிற அங்கலாய்ப்போடுதான் தவிக்கிறார்கள். இந்த சூழலில் புத்தக திருவிழாக்கள் பொதுவெளியில் வாசிப்பை கொண்டு செல்லும், பொதுவெளியில் இளைஞர்கள் மத்தியில் வாசிப்பை குறித்ததான ஒரு ஈர்ப்பை, ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை பொதுவெளியில் நிறைவேற்றும். நான் நிறைய புத்தக கண்காட்சிகளில் விருந்தினராக, பேச்சாளராக கலந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் எந்த புத்தக திருவிழாவும் பத்திரிகையாளர்கள் நடத்துகிற திருவிழாவாக இல்லை. இங்கு மட்டும்தான் இதை பத்திரிகையாளர்கள் எல்லாம் சேர்ந்து நடத்துகிறார்கள். பிறகு உங்களுடைய அழைப்பிதழில் அச்சிட்டிருந்தீர்கள், விழாவிற்கு வரும் முதல் 100 பேருக்கு இதழ் வழங்கப்படும். நல்ல வேளை விழாவிற்கு வரும் முதல் 100 பேருக்கு மதிய உணவு வழங்கப்படும் என்று அச்சிடாமல் விட்டுவிட்டீர்கள். ஆனால் நேர்த்தியாக மிக நுணுக்கமாக உங்களுடைய வடிவமைப்பாக இருக்கட்டும், உங்களுடைய அந்த நிரல்களாக இருக்கட்டும், மிகச் சிறப்பாக இருந்தது. நான் இங்கே வந்திருக்கிற பல பத்திரிகையாளர்களை என்னுடைய குடும்பமாகத்தான் கருதுகிறேன். பல பேருடைய பெயர் எனக்கு தெரியும். என்னை குடும்பமாக கருதியோ என்னவோ, புதுமனை புகுவிழா, காதுகுத்து விழா என்று எல்லாத்துக்கும் எனக்கு அழைப்பிதழையும் அனுப்பி வருகிறார்கள். தொடர்ந்து என்னுடைய வாழ்த்துக்களையும் நான் அவர்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். நான் முதல் முதலாக புத்தக திருவிழா நடைபெற வேண்டும் என்கிற ஒரு திட்டமிடலில் என்னையும் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களையும் இணைத்திருந்தார்கள். நாங்களும் பல ஆலோசனைகளை வழங்கினோம். உதாரணமாக தற்போது புத்தக திருவிழா நடந்து வருகிற அந்த வளாகத்தை ஒதுக்கியதிலும் மிக ஒரு பெரிய பங்கை நானும் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களும் செய்தோம். ஏனென்றால் அங்கே நாங்கள் இருவரும் ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தோம். அதனால் அந்த வளாகம் கிடைப்பது மிக மிக சுலபமாக இருந்தது. மிக சலுகை விலையிலும் அது நமக்கு தொடர்ந்து கிடைத்து வருகிறது. இப்படிப்பட்ட அளப்பரிய பணியை ஒரு செய்தியாளர்கள் செய்வது, பத்திரிகையாளர்கள் செய்வது மிக மிக போற்றுதலுக்குரியது. இவர்கள் சொன்னார்கள், இவ்வளவு பரபரப்பான இவருடைய நிகழ்ச்சி நிரலுக்கு மத்தியில் இந்த நிகழ்ச்சிக்கு இவர் ஒத்துக்கொண்டார். இது உலக அளவில் இப்படிப்பட்ட மொழி வெம்மை சூழலில் ஒரு புத்தக கண்காட்சியை நடத்துவதே ஒரு வேள்வி. அந்த வேள்வியை செய்து கொண்டிருக்கிற கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர்களுக்கு நாம் எல்லோரும் நம்மால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். அப்படி என்னால் முடிந்த உதவியாக இன்று சில மணி நேரம் இங்கு வந்திருக்கிறேன். இது ஒரு பெரிய, இதைவிட மேலான பங்களிப்புகளை இனி வரும் ஆண்டுகளில் தொடர்ந்து நான் செய்ய முயற்சிக்கிறேன். பிறகு இந்த மலர் வெளியீட்டு விழா, வழக்கமா மருத்துவமனைகள்ல குழந்தைகள் பிறக்கும், இன்னைக்கு தமிழ் புத்தகம் பிறந்திருக்கிறது. அதிலும் என்ன முடிவெடுத்து, எப்பவுமே பத்திரிகையாளர்கள் கஸ்டமர் சாட்டிஸ்பாக்சன் நம்ம பிசினஸ் மேனேஜ்மெண்ட்ல பேசுவோம். வாடிக்கையாளருடைய திருப்தி, கஸ்டமர் சாட்டிஸ்பாக்சன். நம்ம பத்திரிகையாளர்கள் மக்களினுடைய நாடி துடிப்பை அறிந்து கொண்டு அவர்களுக்கேற்ற மாதிரியான செய்திகளை அவர்கள் புரிந்து கொள்கிற பாங்கில் பொதுவெளியில் அவர்கள் வெளியிடுகிறார்கள். இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்னைக்கு மிக நுட்பமாக யோசித்து இன்னைக்கு வெளியிடுறது மலர். சில பேருக்கு மலரை படிக்கிறதுல ஏதாவது சிரமம் இருந்தா உடனடியாக சிகிச்சை செய்து கொள்ள ஏதுவாக, உடனடியாக கண் சிகிச்சை செய்து கொள்ள ஏதுவாக கண் மருத்துவமனையிலேயே எல்லாரும் ஒரு பலமா ஒரு கரம் தட்டி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போமா?
இன்னொன்னு, பத்திரிகை உலகில வாசன் என்கிற பெயருக்கும் பத்திரிகை துறைக்கும் பெரிய தொடர்பு இருக்கு. அதையும் நான் யோசித்து வண்டியில கார்ல வரும்போது யோசிக்கிறேன், ஏன் இங்க வச்சிருப்பாங்க அப்படின்னு பாக்குறேன். இது கூட ஒரு தொடர்பாக இருக்கலாம் என்று நினைக்கிறேன். பிறகு பாத்தீங்கன்னா ஒரு அறிவியலா பார்த்தோம், கண்ணுல வந்து இந்த வெள்ளையா இருக்கிற பகுதியில அதை வந்து விழிவெண் படலம் அப்படின்னு நம்ம அறிவியல் எழுதிருவோம். அதுக்கப்புறமா அந்த நடுவுல கருப்பா இருக்கு இல்லையா, பெரிய ரவுண்டு, அதை வந்து கருவிழி. அதுக்கு நடுவுல ஒரு சின்ன வட்டம் இருக்கும். ஆமா, அது பியூப்பிள். அது வந்து அதுதான் துவாரம். அந்த துவாரத்தின் மூலமாகத்தான் உலகின் புற ஒளி கதிர்கள் நம் கண்களுக்கு உள்ளாக சென்று நம்முடைய விழித்திரையில் காட்சி பிம்பங்களாக விரிகின்றன. அந்த சின்ன வட்டம் இருக்கு இல்லையா, அடர் கரிய வட்டம், அந்த வட்டத்துக்கு இங்கிலீஷ்ல பியூப்பிள்னு சொல்லுவாங்க, தமிழ்ல பாவை, பாவைன்னு சொல்லுவாங்க. பாரதியார் சொல்லுவார், என் கண்ணின் பாவை என்றோ என்று ஒரு ஆப்தால்மாலஜி கவிஞராகவே பாரதியார் இருந்திருக்கிறார். பாரதியார் கண்களை பற்றி ஒரு டாக்டருக்கு தெரிஞ்ச விஷயம் பாரதியாருக்கு தெரிஞ்சிருக்கு. பாரதியார் கண் வாசன் மருத்துவமனையோட கனெக்ட் ஆயிட்டார். பிறகு பாரதியார் சுதேசமித்திரன் பத்திரிகையில உதவி ஆசிரியராக தான் பணியை தொடங்கினார். அவர் கவிஞர் மட்டுமல்ல, வாசன் கண் மருத்துவமனைக்கும் பத்திரிகைக்கும் பாரதியாருக்கும் தொடர்பு உண்டு என்பதை ஆணித்தரமாக உங்களுக்கு முன்பாக நிறுவி விடுகிறேன். இப்படி மிகச் சிறப்பான பணியை நீங்கள் செய்து வருகிறீர்கள். நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். நான் முதல் புத்தக திருவிழாவிலும் பேசினேன். இரண்டாவது புத்தக திருவிழாவில் என்னுடைய புத்தகம் வெளியானது. மூன்றாவது புத்தக திருவிழாவில் என்னுடைய வெள்ளோட்டம் வெல்லட்டும் என்கிற புத்தகம் வெளியாக இருந்த நிலையில் என்னுடைய தாயை நான் இழந்தேன். புத்தக திருவிழாவில் என்னால் பங்கேற்க முடியவில்லை. ஏற்கனவே நான் வருகிறேன் என்று தேதி கொடுத்திருந்தும் அந்த விஞ்ஞானிகள் கூட்டத்தில் என்னால் பங்கேற்க முடியவில்லை. என்னுடைய புத்தக வெளியீட்டு விழாவும் இன்று வரை நிகழவில்லை. எனக்கு ஒரு மனக்குறை இருந்தது. வருடந்தோறும் நாம் இந்த புத்தக திருவிழாவில் ஒரு பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம். திரை மறைவிலும் மேடையிலும் ஏதாவது ஒரு பங்கு என்னுடைய ஒரு தமிழுக்கான பங்களிப்பாக தமிழ் கூறும் நல்லுலகில் பொது வெளியில் அறிவியல் தமிழை எளிய வடிவில் விதைக்கிற முயற்சியாக நாம் எதையாவது செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வருடம் அதை தவற விட்டு விட்டோமே என்கிற ஒரு வருத்தம் இருந்தது. நல்ல வேளை மலரை காலதாமதமாக முடித்திருக்கிறார்கள். தாமதம் கூட பாராட்டத்தக்கது என்பது இப்போதுதான் எனக்கு தெரிகிறது. எனக்கும் புத்தக கண்காட்சிக்குமான ஒரு நூல் தொடர்பு, புத்தக தொடர்பை நான் நூல் தொடர்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த நூல் தொடர்பு அருந்து விடாமல் இன்று நானும் மூன்றாவது புத்தக காட்சியில் ஒரு பங்காற்றி இருக்கிறேன் என்கிற வாய்ப்பை வழங்கிய கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்திற்கும் இதையெல்லாம் கண்ணுற்று மிக புன்முறுவலோடு தமிழை பருகி கொண்டிருக்கிற உங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற பல முன்னெடுப்புகளில் தொடர்ந்து நாம் ஒருங்கிணைவோம். நாம் எந்த துறையில் வேண்டுமானாலும் இருக்கலாம், அறிவியல் துறையில் இருக்கலாம், பொறியியல் துறை, வணிக மேலாண்மை, பிற எந்த துறையில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் தமிழ் நம்மோடு இருக்க வேண்டும். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, ஏன் சார் நீங்க வந்து இன்ஜினியரிங் டெக்னாலஜி என்கிற பொறியியல் தொழில்நுட்பம் சார்ந்துதானே உங்களுடைய பணி இருக்கிறது, நீங்கள் தமிழ் புத்தகம் எழுதுவதால் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குமா, உங்களுக்கு அதனால் என்ன? அதான் நான் சொன்னேன், படிப்பு வாசிப்பு என்று சொல்லும்போது இப்ப நம்ம வாகனம் வச்சிருக்கோம் இல்லையா, ஒரு டூ வீலர் இரு சக்கர வாகனம் இருக்கலாம், இல்ல ஒரு கார் இருக்கலாம், 4 சக்கர வாகனம் இருக்கலாம். நான் வெறும் எரிபொருள் மட்டுமே பயன்படுத்துவேன், அந்த வண்டி ஓடிவிடும்னு நம்மளால எதிர்பார்க்க முடியுமா? எரிபொருள் கூட மெக்கானிக் சொல்லுவாரு, லூப் ஆயில் போடுங்க சார் அப்படின்னுவார். டூ வீலர் இருந்தாலும் லூப் ஆயில் போடுங்க சார், 6 மாசத்துக்கு ஒரு தடவை கார்ல ஆயில் மாத்துங்க சார். ஒரு வாகனத்தை எரிபொருள் கொண்டு மட்டுமே நீங்கள் இயக்கிவிட முடியாது நண்பர்களே. அந்த வாகனத்தின் உள்ளந்திரியங்கள் தேய்ந்து போகாமல் உராய்வை தடுக்க எண்ணெயும் தேவைப்படுகிறது அவ்வப்போது. அதுபோல உங்களுடைய தொழில்நுட்ப விஷயங்கள், உங்களுடைய தினம்தோறும் உங்களுக்கு சம்பளம் தருகிற வேலை தினம்தோறும் நீங்கள் செய்து கொண்டிருந்தாலும் உங்களுடைய உள்ளந்திரியங்கள் உராய்ந்து போகாமல் அந்த உராய்வை தடுக்க தமிழ் வாசிப்பு மிக மிக அவசியம் நண்பர்களே. தொடர்ந்து வாசிப்போம். எப்படி மாச பட்ஜெட்ல மளிகைக்கு பட்ஜெட் எடுத்து வைக்கிறோம் இல்லையா, மாதமானால் ஒரு தமிழ் புத்தகத்திற்கும் ஒரு பட்ஜெட். தமிழ் பத்திரிகைகளை வாசிப்போம். நான் தினம்தோறும் 2 தமிழ் பத்திரிகைகளை வாசிக்கிறேன், டிஜிட்டல் வடிவிலும் ஒரு அச்சுத்தாள் வடிவிலும், பிறகு ஒரு ஆங்கில நாளிதழ் வாசிக்கிறேன். இதுதான், நான் தொலைக்காட்சி பார்ப்பதில்லை என்பதனால் வெளி உலகம் எனக்கு இப்படி நாளிதழ்களின் மூலமாகவே வெளி உலக தகவல்கள் என்னை வந்தடைகின்றன. என்னுடைய நேரம் மிக மிக குறைவான நேரமே நான் இப்படி பொழுதுபோக்குக்காக ஒதுக்க வேண்டியிருப்பதால் நாளிதழில் ஒரு 5-6 பத்திரிகையாளர்கள் உட்கார்ந்து உலகத்தில் அவ்வப்போது ஏற்படுகிற எல்லா தகவல்களையும் அவர்கள் ஒன்றாக சேர்த்து வடிகட்டி சரிபார்த்து அச்சடித்து அது எனக்கு வருகிறது. நான் அதை மட்டும் தான் படிக்கிறேன். நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு எல்லாவற்றையும் வடிகட்டி கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்க எனக்கு நேரம் கிடையாது. பிறகு இன்னொன்று, இவர்கள் அச்சடித்து தருவது நாம் செய்தி என்று பார்க்கிறோம். இன்றைய செய்தி நாளைய வரலாறு. அவர்கள் தினம்தோறும் எழுதி கொண்டிருப்பது செய்திதான். ஆனா அந்த செய்தியெல்லாம் தொகுத்தா அது நாளைக்கு ஒரு BA வரலாறு படிக்கிற மாணவனுடைய பாட புத்தகமாக இருக்கும்.
இவங்கெல்லாம் இரவு பகல் பாராம, நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் நிறைய பேர் எனக்கு தெரியும், அவங்களோட வேலை, அவங்கள எப்போ அவங்கள பிடிக்க முடியாது அப்படின்னா 8 மணிக்கு தொடங்கணும்னா 11 மணி வரைக்கும் அவங்கள தொடர்பு கொள்ள முடியாது. அவங்க நம்மள தொடர்பு கொள்ளணும்னா மாறி மாறி பேசுவாங்க. 8 மணில இருந்து 10 மணி வரைக்கும் சார் ஃபைல் பண்ணிடணும், சார் ஃபைல் பண்ணிடணும், சார் உங்க படம் கிடைக்கல, உங்க நிகழ்ச்சி பதிவு பண்றோம், படம் அனுப்பி வைங்க சார், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கிட்ட பேசுங்க சார் எல்லாம் சொல்லுவாங்க. 8 மணில இருந்து 10 மணி வரைக்கும் அவங்கள நீங்க வந்து பிடிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட சூழலில் அவர்கள் தயாரிப்பது எது தெரியுமா? அது நம்ம ஒரு காகிதமா பாக்குறோம், அது ஒரு அச்சு ஊடகமா பாக்குறோம். காலையில ஒரு நாளிதழ் அப்படி தூக்கி வீசிட்டு போறார் இல்லையா ஒரு பையன், ஒரு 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 நாளிதழ் விற்பனையாளர். அது ஒண்ணும் இல்லைங்க, காலைதோறும் ஒரு தமிழ் மலர் நமது வாசல் தட்டி கது நம்முடைய வாசற்படியில் நமக்காக காத்திருக்கிறது. தினம்தோறும் தமிழ் படிக்கிறோம், தினம்தோறும் செழிப்பு பெறுகிறோம், பொலிவு பெறுகிறோம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய அனைத்து நல்ல நெஞ்சங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.